வணக்கம் நேயர்களே. மஹிந்த ராஜபக்சவின் நிகழ்வு ஒன்றில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் இது தொடர்பாக தென்னிலங்கையில் பாரிய சர்ச்சை ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது தொடர்பாக இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர், பெண் பாராளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கோடாச்சி. தரமான மரத்தளபாடு வகைகள், கட்டில்கள், மெத்தைகள், மின் விசிறிகள் மற்றும் சகல பாவனைகளுக்குமான இலத்திரனியல் பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் வடக்கின் தளபாட உற்பத்தியாளர் மங்களா காட்சி அறை. பண்டிகை கால விசேட விலை கழிவுகளுடனும் இவர்களிடமிருந்து சகல விதமான பொருட்களையும் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். KKS வீதி, மனோரா சந்தி, யாழ்ப்பாணம். தொலைபேசி இலக்கம் 077 25 43 569. மங்களா காட்சி அறை, வடக்கின் தளபாட உற்பத்தியாளர். இவர் ஒரு திருமண நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றார். அதுவும் மஹிந்த ராஜபக்சவினுடைய ஒரு குடும்ப நிகழ்வோ அல்லது என்ன நிகழ்வோ தெரியவில்லை, அவர்களுடன் இணைந்து இவர் இருப்பதாக ஒரு புகைப்படம் ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அதுவும் மஹிந்த ராஜபக்சவினுடைய சார்ந்தவர்களுடைய முகநூல் புத்தகங்களில் இது பரவி கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக நிலந்தி என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த நிகழ்விற்கு எனக்கு அழைப்பும் விடுக்கவில்லை, நான் போகவும் இல்லை, எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் என்னை போல் ஒருவர் இதில் காணப்படுகிறார். இந்த புகைப்படத்தை வேறு தேவைகளுக்காக பயன்படுத்தியோ அல்லது திருத்தப்பட்டு ஏதாவது கையாளப்பட்டால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும், அதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நிலந்தி கோட்டாட்சி தெரிவித்திருக்கிறார். ஏனென்றால் என்னை போல வேறு யாராவது அதுவும் தெரியவில்லை, அல்லது என்னை ஏதாவது இப்படியான வதந்திகளுக்குள் சிக்க வைத்து நட்பெயரை களங்கப்படுத்துகின்ற விதமாக, அல்லது மகிந்தவுடன் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இணைந்து விட்டு ஏதாவது ஒரு சர்ச்சைகளுக்குள் சிக்க வைப்பதற்கான முயற்சியோ இது என்பதும் தெரியவில்லை. எனவே இந்த புகைப்படம் நான் இல்லை, இந்த நிகழ்வுக்கு நான் போகவும் இல்லை, இந்த நிகழ்வுக்கு நான் அழைக்கப்படக்கூட இல்லை. அப்படி இருக்கையில் அது நானாக எப்படி இருக்க முடியும் என்று நிலந்தி கேட்டிருக்கின்றார். நல்ல கேள்வி. எனவே தன்னுடைய சார்பான விளக்கத்தை தன்னுடைய முகநூலில் பாராளுமன்ற உறுப்பினர் நிலந்தி சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த புகைப்படத்தை பதிவேற்றம் செய்தது யார்? இவரை போல் இருக்கக்கூடிய அந்த பெண்ணை போல் உண்மையாகவே இவரை போல் ஒரு பெண் இருக்கிறாரா, அல்லது ஏதாவது தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இப்படியான வேலை செய்யப்பட்டு சமூக ஊடகங்களில் இது பரவி கொண்டிருக்கிறதா என்ற விடயம் தொடர்பாக ஆராய்ந்து பார்ப்பது கட்டாயமானது. ஏனென்றால் இந்த நடவடிக்கைகள் பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது AI தொழில்நுட்பம் எல்லா விதமான வேலைகளையும் செய்கிறது. ஒருவரை போல இன்னொருவர், ஒருவர் செய்கின்ற வேலைகளை இன்னொருவர் செய்வது, அப்படி இப்படி எல்லா வேலைகளையும் AI தொழில்நுட்பம் மனிதனுடைய அறிவுக்கு எட்டாத பல விஷயங்களை செய்கிறது. மனிதனால் உருவாக்கப்பட்டாலும் கூட பல விடயங்களை செய்கிறது. அப்படி இருக்கையில் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். எங்கேயாவது போய் நாங்கள் நின்றாலோ, கலந்து கொண்டாலோ, நிகழ்வுகளுக்கு சென்றாலோ, யாருடன் இணைந்து புகைப்படங்கள் எடுத்தாலோ, தனியான எங்கேயாவது போஸ்ட் கொடுத்தோம்னாலோ மிக கவனமாக இருங்கள். குறிப்பாக பெண் பிள்ளைகள், நீங்கள் சமூக வலைத்தளங்களில் உங்கள் படங்களை போடுவதை நிறுத்துங்கள். அதுவே மிகப்பெரிய ஒரு நல்ல காரியமாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் புகைப்படங்களை தவறானவர்கள் தவறான வழிகளில் பயன்படுத்தலாம், தவறான மாதிரி பல விடயங்களுக்கு பயன்படுத்தலாம். எனவே அது உங்களுக்குத்தான் தேவையில்லாத அபகீர்த்தியை ஏற்படுத்தும். அது பெரிய சிக்கல்களில் வந்து முடியும். எனவே அவதானமாக இருங்கள். இந்த செய்தியை ஒரு விழிப்புணர்வு பதிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதிகமானவருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். செய்திகளுக்காக எங்கள் தளத்தை பின்தொடருங்கள். மீண்டும் சந்திப்போம்.